திருவண்ணாமலையில் பரிகார நந்தி அதுக்கு பக்கத்தில் இருக்கேன். ஜனவரி 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஞானி இல்லைன்னா வாழும் சித்தர் இல்லை எனக்கு பிடித்தமான நபர்களில் ஒருவர், தாத்தா அப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அவருடைய இயற்பெயர் வந்து அப்போ நான் பதிவு பண்ணியிருந்தேன், பல வீடியோஸில் இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் பதிவு பண்ண வேணாம் அப்படின்றது தான். ஏன்னா பேர் கூட வேணாம்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டாரு. ஸோ இப்போ என்னென்னா வந்து அந்த வருஷம் பதிவு பண்ணும்போது நம்ம வந்து பேசியிருந்தோம், அவருடைய குரல் ரொம்ப இனிமையாக இருக்குது, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து நம்ம 2-3 முறை வந்து நம்ம கிரிவல பாதையில் சந்தித்தோம். அப்பயும் நிறைய விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டே இருந்தார். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் ஒரு டைமிங் எடுத்து அந்த டைமிங்கில் வந்து பேசுகிறத கொஞ்சம் நிறுத்தி வைக்கலாம் சொல்லி பிளான் பண்ணி சொல்லியிருந்தார். நிறுத்தி வச்சார். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் பார்க்க வழியில் ஒரு நாள் பார்த்தேன். பார்க்கும்போது மௌனத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, சரி சிறப்புங்க ஐயா சொல்லிட்டேன். அப்புறம் இப்போ வந்து பார்க்குறேன் 6 மாதம் ஆயிடுச்சு. ஐயா எப்படி இருக்காருன்னு பார்க்க. ஓம் நம சிவாயம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓ, நீங்கள் இன்னும் மௌனத்தை இன்னும் கலைக்கலைங்களா? Okay okay. சிறந்த தவமே மௌனம் தான் சொல்லுவாங்க ஆரம்ப நிலை. ஆனால் நீங்கள் வந்து மிகப்பெரிய நிலையில் இருக்கீங்கன்றது உங்கள் கண்ணை பார்த்தாவே எனக்கு தெரியுது. அதுவும் இந்த ஒரு கிரிவல பாதையில் ஒரு தனியாக ஒரு இடத்துல நீங்கள் அமைதியாக அமர்ந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ஆண்டுகளாக இங்கே தான் இருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ நாளுங்க ஆச்சு நீங்கள் பேசாமல் மௌனத்துக்கு வந்து? ஒரு 48 நாள் இருக்குமா? ஓ, 6 மாதம் ஆயிடுச்சிங்களா? என்ன ஆச்சரியமாக இருக்குது. 6 மாதம் ஆயிடுச்சா? இப்போ உங்களை பார்க்க வந்தாங்களா எப்படிங்க ஐயா? பேசலாம் மாட்டீங்களா? ஜஸ்ட் மௌனம் தானா? பார்க்கவே வராதீங்கன்னு சொல்கிறீங்களா? ஆனால் உங்களை பார்க்காம இருக்க முடியாது. உங்களை பார்த்தாவே ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. என்ன திடீர்னு மௌனம்? உங்ககிட்ட என்ன கேளுங்க ஐயா கேட்குறது? ஏன்னா பேசுகிறவங்ககிட்டே கேட்டு கேட்டு நான் பழகிட்டேன். பேசாமல் நான் என்ன கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ ஃபுல்லாக தியானம் தான் பண்ணிகிட்ருக்கீங்களாங்க ஐயா? ஓகே, சரிங்க சரிங்க ஐயா. இன்னும் எவ்வளோ நாள் இந்த தியானம் வந்து மௌனம் தியானம் வந்து தொடரும்? எவ்வளோ நாளைக்கு போகுதோ அவ்வளோ நாளைக்கு அது போகட்டும். அப்படின்னா ஐயா இப்போ நம்ம வாயுள்ள பிள்ளை பிழைத்து கொள்ளுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம்னு தெரியாது. ஆனால் வந்து நான் இங்கே பேசினாவே வந்து எனக்கு கம்பெனியில் சம்பளம் சரியாக போட மாட்டாங்க. அப்புறம் வந்து நிறைய நம்ம வியாபாரம் பண்ணால் கூட ஒரு கத்தி கத்து கத்துனா கூட வந்து வியாபாரம் நடக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மௌனத்துலேயே கிரிவல பாதையில் இருக்கீங்க, பரிகார நந்தி பக்கத்தில் இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஃபுட்டு அப்புறம் ஏதாவது தேவைகளுக்குன்னா நீங்கள் என்னங்க ஐயா பண்ணுறீங்க?
எதுவுமே பண்ணுறது இல்லையா? Okay okay. அப்போனா வந்து நீங்கள் ஃபுட்டு சாப்பாடு அங்கே டைமிங் இருக்கும், போய் சாப்பிட்டுப்பீங்க. மற்றபடி இங்கே ஏதாவது வந்து அமைதியாக உட்காந்துருக்கீங்க இல்லையா? சரிங்கய்யா. வேறு ஏதாவது உங்ககிட்ட பேசலாம், உங்ககிட்ட ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏதாவது நோட்டு ஏதாவது வச்சு ஏதாவது எழுதி காமிக்கிறது அதுமாரி ஏதாவது பண்ணுறீங்களா? வச்சுருக்கீங்களாங்கய்யா? சிறப்பு சிறப்பாக போச்சு. கரெக்டாக எனக்கு தோணுச்சு, நான் கரெக்டாக கேட்டேன். ஐயா கரெக்டாக அதேமாரி வச்சுருக்காரு. அதில் என்ன தான் ஐயா பார்க்கலாங்களா என்ன எழுதிருக்கீங்கன்னு? ஓகே. 4 உலகம் போய் வந்திருக்கிறேன். ஓஹோ, ஆஹா, ஓகே ஓகே. இன்னும் நானும் பார்த்தீங்கன்னா 4 உலகம் போய் வந்திருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அது போய் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது உண்மையாக கூட இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, கடைசி நம்ம இதுக்கு முன்னாடி நான் பேசும்போதே பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம எனக்கு புரியவே இல்லை. அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து தாண்டி போயிருந்தார் தியானத்தில். அவ்வளோ விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறது, அந்த இந்த உடலை விட்டு வெளியில் போகிறது அந்தளவுக்கு அந்த அவ்வளோ சித்திகளுக்கு பயிற்சி எடுத்து அதை சரியாக முயற்சியோடு சரியாக பண்ணிகிட்டு இருந்தார். ஐயா என்ன உளறேன் பாருங்கள். ஏன் உளறேன்னா எனக்கு அவரை பற்றி நான் எப்படி விவரிக்கிறதுனே தெரில. ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த ஃபீல் உங்களுக்கு புரியும். ஏன்னா பெரிய பெரிய மகான்களை நம்ம எதுவும் விவரிக்க முடியாது. ஐயா வந்து அவர் என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் இந்த வீடியோவே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். அந்த நோட்டில் நிறைய ரகசியங்கள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நேரம் கிடைச்சா அதையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். சிவாய நமக.